Hi friends, this video is sponsored by buymote. நீங்கள் buymote download பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இந்த buymote link உங்களுக்கு இருக்கும். நீங்கள் அதில் போயிட்டு உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்களை சர்ச் பண்ணி நீங்கள் வாங்கிக்க முடியும். இதில் நிறைய ஆஃபர்ஸும் கொடுப்பாங்க. நீங்கள் ஆஃபர் மூலியமாக நிறைய காம்போலையும் உங்களுக்கு நிறைய ப்ராடக்ட் கிடைக்கும். நீங்கள் வந்து ஃப்ளிப்கார்ட், அமேசான் யூஸ் பண்ணுற மாதிரியே இந்த பைமோட்டும் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எனக்கு ரிவ்யூ கொடுங்க. கமெண்ட்டில் மறக்காமல் இந்த பைமோட்டில் என்னெல்லாம் ப்ராடக்ட் வாங்குறீங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் பைமோட்டை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவையான பொருளை நீங்கள் சர்ச் பண்ணி பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். மறக்காமல் என் டிஸ்கிரிப்ஷனில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். அது இல்லாமல் இதில் வந்துட்டு இப்போ நிறைய கூகுள் ஆப் ஸ்டோரு, ப்ளே ஸ்டோர்லேயும் இது வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் எல்லா மொபைல்லையும் நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ண முடியும். இந்த மொபைலில் தான் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நீங்கள் வந்து ப்ளே ஸ்டோரில் போயிட்டு சர்ச் பண்ணால் கூட உங்களுக்கு இதோட லிங்க் வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்து எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து இதை சர்ச் பண்ணலாம். மற்றபடி நீங்கள் ஆஃபரில் என்னென்ன தேவை இருக்குங்கிறத சர்ச் பண்ணி உங்கள் ஸ்கின் ப்ராடக்ட்டு நிறைய இருக்குது, அது மாதிரி வாங்கிக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோக்குள்ளே நம்ம போயிடலாம். அதாவது நம்மளுக்கு Nuts, ஸ்பைசஸ் சாப்பிட்றதுனால என்னெல்லாம் நம்மளுக்கு பெனிஃபிட்ஸுங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம வந்து டெய்லி Nuts சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு லைஃபுக்கு லைஃப் லாங் போகிறதுக்கு ரொம்ப நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் லிவரில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குனாலும் இந்த Nuts சாப்பிட்றது மூலியமாக உங்களுக்கு வந்து சீக்கிரமாக உங்களுக்கு லிவர் பிரச்சனையெல்லாம் சரியாகும். மற்றபடி நீங்கள் வந்து இது எடுத்துக்கிறதுனால குழந்தைங்களுக்கெல்லாம் நீங்கள் டெய்லி கொடுங்க. அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு பவுலில் வேக வச்சு கொடுக்கறது ரொம்ப நல்லது. அப்புறம் பாதாம் ஒரு 5 கொடுக்கலாம். அப்புறம் முந்திரி ஒரு 5. அப்புறம் வந்து ட்ரை Nuts, ட்ரை நட்ஸில் இன்னும் நிறையா இருக்குது. பிளாக் கிரேப்ஸு, அப்புறம் நார்மல் கிரேப்ஸு இதெல்லாம் இருக்குது. அப்புறம் அத்திப்பழம், ட்ரை அத்திப்பழம் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்க சொல்லலாம். அவங்களுக்கு ரெண்டும் கலந்த மாதிரி கொடுங்க. அதாவது வெறும் காரம்னு சொல்ல ட்ரையாக இல்லாமல் ஸ்வீட் கலந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா, கிரேப்ஸ் கலந்து கொடுத்தீங்கன்னா ஈஸியாக அவங்க எடுத்துப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த காலத்துலலாம் வயசானவங்களாம் ஏன் ரொம்ப நாள் வாழ்ந்தாங்க அப்படின்னா, அவங்க வந்து டெய்லி சாப்பாட்டில் ஈவினிங் ஸ்நாக்ஸாக வேறு எதுவுமே கடையிலலாம் போய் வாங்க மாட்டாங்க. இந்த மாதிரி வீட்டில் ஏதாவது பயிர் வகையை தான் வேக வச்சு சாப்பிட்ருப்பாங்க. ஸோ அதனால தான் நான் இன்றைக்கி வந்து இதை மெயினாக இதை நான் சொல்லணுன்றதுக்காக இந்த நட்ஸோட வீடியோ நான் போட வந்தேன். ஸோ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். எனக்கும் நிறையா இதனால் நன்மை கிடச்சிருக்கு. இப்போ நான் 3-4 மந்த்தாக நான் ரெகுலராக எடுத்துகிட்ருக்கேன். அதனால் எனக்கு என்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்னா, முன்னாடிலாம் எனக்கு கை கால் வலிலாம் ரொம்ப இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் குறைஞ்சிருக்கு.
அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து ஏதாவது சர்ஜரி பண்ணுறோம், சின்னதாக ஏதாவது காயம் படுது அப்படின்னா கூட நம்மளுக்கு டக்குன்னு ஆறுறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதையும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் கமெண்ட்டில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். நீங்கள் ஆல்ரெடி யூஸ் பண்ணிகிட்ருப்பீங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் கூட இதோட நன்மைகள் என்ன, எதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிறீங்க, என்ன மாதிரி Nuts எல்லாம் சாப்பிட்லாம் அப்படிங்கிறதையும் எனக்கு சொல்லுங்கள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இது மாதிரி Nuts வகைகள், நம்ம பயிர் வகைகள், தானிய வகைகள் இது மாதிரி எடுத்துக்கிறதுனால நம்மளுக்கு நிறைய வயிற்று பிரச்சனைகளும் சரியாயிடும். அப்புறம் நம்மளுக்கு ஹெல்த்துக்கும் நல்ல போஷாக்கான சாப்பிட்றோம் அப்படிங்கிற மன திருப்தியும் இருக்கும். ஸோ வந்து நீங்கள் வந்து இதை டெய்லி எடுத்துக்கணும். அதுதான் ஒரு 2 டேஸ் வேணால் நம்ம வந்து ஒரு வாரத்தில் ரொம்ப எதுவும் செய்ய முடியாது, ஊற வைக்கல, நீங்கள் வேக வைக்கணும் அப்படிங்கிற ரிஸ்க் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து லூஸில் விடலாம். மற்றபடி ஆனால் ரிஸ்க் எடுத்து இதை நீங்கள் டெய்லி செய்கிறதுனால உங்களுக்கு நிறைய பெனிஃபிட் இருக்கும்னு நான் நம்புகிறேன். மற்றபடி நானும் யூஸ் பண்ணுறேன், நீங்களும் யூஸ் பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் என் சேனலில் உங்களுக்கு வர வீடியோஸ் பிடிச்சிருந்தா ஷார்ட்ஸ் வீடியோ நிறைய இருக்குது, அதையும் பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு வந்து கார்டனிங் வீடியோ டிப்ஸ் வேணாலும் கேளுங்க, அதுவும் நான் சொல்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.
எனக்கு ஃபோன் இது வரலையா, ரீச் ஆகலையா?
ஓகேவா? அதுக்கப்புறம் மறக்காமல் என் சேனலில் லைக், ஷேர், கமெண்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங். Thank you friends.